கேட்டுக்கு ஒரு வாட்ச்மேன் வச்சிருக்காங்க. அந்த வாட்ச்மேன்ட்ட சொல்லிடுவாங்க, கேட் பாஸ் இருக்கிறவனை மாத்திரம் உள்ள விடு, மத்தவனை உள்ள விடாதான். அப்போ ஒரு வாட்ச்மேனுடைய வேலை என்னன்னா, யார் உள்ள வரலாம் யார் உள்ள வரக்கூடாது. ஆண்டவர் சொல்றாரு, நீ வாட்ச்மேன் போட வேண்டிய இடம் வீடு இல்ல, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அங்கிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். ஒரு எண்ணம் உனக்கு வரலாம், வர்றதெல்லாம் எடுத்துக்காத, அதை கீழ்ப்படுத்து, சிறைப்படுத்துன்றார். எதை சிறைப்படுத்துகிறோம்? எந்த எண்ணமா இருந்தாலும் நாங்க அரெஸ்ட் பண்ணுவோங்கிறார். இப்ப நம்ம எதை பிராக்டிஸ் பண்ணணும்னா, எண்ணங்களை அரெஸ்ட் பண்ண பழகணும். நீ ஒரு வீட்டுல 40 வயசுல ஆண் பிள்ளைகள்லாம் செத்துக்கிட்டே வராங்கன்னு வைங்களேன். அப்ப அவன் பிறக்கும் போதே வீட்டுல என்னதான் பேசி கேட்கறான்? நம்ம குடும்பத்துல 40 வயசுல ஆண்கள் 40 வயசுக்கு மேல இருந்து இப்ப இதை இவன் என்ன பண்றான்னா காதுல வாங்குறான், நினைவுக்குள்ள போகுது. 35 தொட்டோன்னே இவனுக்கு பயம் வந்துருது, யோசிக்க ஆரம்பிச்சிடறான், அடுத்த ஆளு நான் தான். அப்ப நினைவுக்குள்ள வந்தனாலதான் நீ சாகுற. நீ என்ன நினைக்கணும்னா, இது வரைக்கும் செத்துருக்கலாம், ஆனா நான் சாக மாட்டேன், கர்த்தர் என்னை பிழைக்க வைப்பார், நான் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கையை விவரிப்பேன், அது எப்படி என்ன அழிக்க முடியும்? நினைவை மாத்தினா வாழ்க்கை மாறிடும்ன்ற நான். இதுவரைக்கும் நடந்திருக்கலாம், இனிமே நடக்கக்கூடாது. இதுவரைக்கும் எல்லாரும் சொன்ன மாதிரி உங்க வாழ்க்கை வந்திருக்கலாம், ஆனா இனிமே வரக்கூடாதுன்னா அது கர்த்தர் கையில இல்ல, உங்க கையிலங்கிறேன். அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். சொல்லுங்க, என் நினைவு எப்படியோ அப்படிதான் நான் இருப்பேன். ஆமா, இன்னைக்கு நிறைய நேரத்துல கர்த்தரே காரணம் சொல்றீங்க இல்ல. இப்ப உங்க மனசை மாத்துனீங்கன்னா உங்க வாழ்க்கை மாறும். உங்க மனசு மாறணும். உங்க மனசுக்குள்ள எதை விடணும் எதை விடக்கூடாதுன்னு உங்க கையில தான் இருக்கான். 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலிருந்து வாசிங்க. எதை சிறைப்படுத்துகிறோம்? எந்த எண்ணமா இருந்தாலும் நாங்க அரெஸ்ட் பண்ணுவோங்கிறார். இப்ப நம்ம எதை பிராக்டிஸ் பண்ணணும்னா, எண்ணங்களை அரெஸ்ட் பண்ண பழகணும். நீ மனசுக்கு நிறைய எண்ணங்கள் வரும், எல்லா எண்ணத்தையும் உள்ள விடக்கூடாது, அரெஸ்ட் பண்ணி உட்காருங்கணும். எதை வெளியேற்றணும் எதை உள்ள கொண்டு போகணுன்ற தீர்மானம் சாவி உங்க கையில தான் இருக்கு. எதுக்கு திறந்து விடணும் எதுக்கு திறந்து விடக்கூடாதுன்னு நீங்க தான் தீர்மானிக்கணும். கேட்டுக்கு ஒரு வாட்ச்மேன் வச்சிருக்கிறாங்க. அந்த வாட்ச்மேன்ட்ட சொல்லிடுவாங்க, யாரை உள்ள விடணும் யாரை உள்ள விடக்கூடாது. கேட் பாஸ் இருக்கிறவனை மாத்திரம் உள்ள விடு, மற்றவனை உள்ள விடாத. அவன் சொல்லிடுவான், கேட் பாஸ் எதுக்கு வந்திருக்கிறீங்க, பாஸ் கொடுங்க, பாஸ் இருந்தா நீ உள்ள வரலாம், இல்லைன்னா வெளியே நில், நீ யாரா இருந்தாலும் பரவாயில்ல. அப்போ ஒரு வாட்ச்மேனுடைய வேலை என்னன்னா, யார் உள்ள வரலாம் யார் உள்ள வரக்கூடாது. ஆண்டவர் சொல்றாரு, நீ வாட்ச்மேன் போட வேண்டிய இடம் வீடு இல்ல, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அங்கிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். ஒரு எண்ணம் உனக்கு வரலாம், வர்றதெல்லாம் எடுத்துக்காத, அதை கீழ்ப்படுத்து, சிறைப்படுத்துன்றார். சிறைப்படுத்துறதுனா வாங்க சார்னு வெத்தலை வாக்கு வச்செல்லாம் கூப்பிட மாட்டாங்க. சிறைப்படுத்துறதுனா சங்கிலி போட்டு இழுத்து கூட்டிட்டு போவாங்க. உங்களுக்கு வர்ற எண்ணத்தை சிறைப்படுத்த முடியுமா? ஒரு பயம் வருது, ஒரு கவலை வருது, ஒரு தயக்கம் வருது, ஒரு நிம்மதி இல்லை, தோத்துருவானோன்ற ஒரு எண்ணம், செத்துருவானோன்ற ஒரு எண்ணம், இந்த பிசினஸ் ஃபெயிலியர் ஆயிருமோன்ற ஒரு இந்த எண்ணம்லாம் வரும்போது நீங்க எண்ணத்தை ஏத்துக்க கூடாதான், எண்ணத்தை சிறைப்படுத்த பழகணுமா?
எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்குள்ளாக கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். சரி, எப்படி சிறைப்படுத்துறது? முந்தின வசனத்தை வாசிங்க. எங்கள்கிட்ட ஒரு போராயுதம் இருக்கு. அது எப்படின்னா மாம்சத்தில் இல்ல, அது ஆவியில் இருக்குது. அந்த போராயுதத்தை வச்சுதான் நாங்க பண்றோம். அந்த போராயுதத்தை வச்சுதான் இதெல்லாம் அரெஸ்ட் பண்ணுவோங்கிறார். அது என்ன போராயுதம் தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய வசனமாகிய பட்டயம். ஒரு எண்ணம் வருது, இப்படியே போச்சுன்னா சீக்கிரம் செத்துருவோம் போலன்னு ஒரு எண்ணம் வருதுன்னா அதுக்கு ஒரு வசனம் ஒன்று இருக்கு. நீடித்த நாட்களால் நான் உன்னை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை உனக்கு காண்பிப்பேன். அப்ப அந்த வசனம் சொல்லுது, நீ நீடித்த நாட்களால் என்னாவ திருப்தி ஆவ. இப்ப இந்த வசனத்தை வச்சு அந்த எண்ணத்தை சிறைப்படுத்தணும். இந்த வசனத்தை வச்சு அந்த எண்ணத்தை சிறைப்படுத்தணும். நான் சாக முடியாது, சாக மாட்டேன். எண்ணத்துல இடம் கொடுத்துட்டீங்களோ வாழ்க்கையில இடம் கொடுத்துட்டீங்கன்னு அர்த்தம். சிலதெல்லாம் ஆரம்பத்திலே கட் பண்ணணும். ஒரு பாம்பு கடிச்சிருச்சுன்னா வேகமா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறீங்க. ஏன் வேகமா போறீங்க? நாளைக்கு போலாம்ல. பாம்பு கடிச்சா நமக்கு தெரியும் அது எதுல கலந்துடக்கூடாது, ரத்தத்துல கலந்தா உயிருக்கே. அதனால ரத்தத்துல கலக்கிறதுக்குள்ள ஹாஸ்பிட்டல் போக முடியுமா? டாக்டர் எதுக்கு ட்ரை பண்றாங்கன்னா எவ்வளவு சீக்கிரம் ஃபுல்லா எல்லா இடத்துக்கும் பரவாருக்கு முன்னாடி நாங்க அதை வெளியே எடுக்க முடியுமா? ஏன்னா ரத்தத்துல ஒண்ணு கலந்துருச்சுன்னா அது உனக்கு ஆபத்தாயிருமே. எந்த எண்ணமானாலும் உங்களுக்கு வரலாம். ஆனா அது உங்களுக்குள்ள கலக்கிறதுக்கு முன்னாடி அதை சிறைப்படுத்த நீங்க ரெடியா? அதை உட்கார்ந்து தியானிச்சு கனவு காண்றீங்களா? சிறைப்படுத்தி வெளியேத்துறீங்களா? It is very dangerous to entertain a evil thought in your heart. மிக மோசமானது உங்க வாழ்க்கையில மோசமான என்ன சொல்றதுன்னு தெரியல எனக்கு. அதாவது வாழ்க்கையிலே இருக்கிறதுலே படு மோசமான செயல்னு ஒண்ணுன்னா நெகட்டிவா உட்காந்து யோசிக்கிறது தான். நெகட்டிவா உட்காந்து யோசிக்கிறது தான். உங்களால உட்கார்ந்து எதிர்மறையானதை சிந்திச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையை நீங்களே அழிச்சிட்டு இருக்கிறீங்கன்றதை மறந்துடாதீங்க. அந்த மாதிரி எண்ணங்கள் வராதுன்னுலாம் நான் சொல்லல, வருமா. நீங்க சிறைப்படுத்தணும், நீங்க சிறைப்படுத்தணுமா? அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். ஆமென்.